மேக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மென்சுரேஷன். அதில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். If the diagonal value of square be ten root two, find the ஏரியான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்கொயரை கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதில் பக்க பக்க அளவு எல்லாம் சேமாக இருக்கும், ஏ ஏ ஏன்னு. டயக்னல் வேல்யூ நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஏரியா கேட்டிருக்காங்க. ஸ்கொயரோட ஏரியா கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஏரியாவுக்கு ஃபார்முலா ஏ ஸ்கொயர், ஏரியாவுக்கு ஃபார்முலா ஏ ஸ்கொயர். இதில் ஏ வேணும், ஏ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். டயக்னல் வேல்யூ வச்சு ஏ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு டயக்னல் வேல்யூக்கு ஃபார்முலா வந்து கர்ணப்பக்கம் ஸ்கொயர் ஈக்குவல் டு அடிப்பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் உயரம் ஸ்கொயர். அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிங்கன்னா D square is equal to A square plus A ஸ்கொயர்னு வரும். அப்போ D square is equal to two A ஸ்கொயர்னு வரும். இதுக்கு ரெண்டு பக்கமும் ரூட் எடுத்தீங்கன்னா D equal to A root டூன்னு வரும். இதுதான் வந்து டிக்கு ஃபார்முலா, அதாவது மூலை விட்டத்துக்கு ஃபார்முலா. இப்போ இங்கே D equal to ten root டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ வேல்யூ என்ன? ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? டென் இருக்குது. So A equal to ten. A find out பண்ணியாச்சுன்னா அப்போ ஏரியா எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க? Area equal to A square ten square hundred metre square. இதுதான் வந்து ஆன்சர். செகண்ட் சம் பாருங்கள். இங்கே வந்து கியூபாய்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தது ஸ்கொயரு, இது வந்து கியூபாய்டு. அதுக்கு டி மூலை விட்டம் கொடுத்துட்டு ஏரியா கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதில் வந்து கியூபாய்டுனா எப்படி வரும்? இப்படி வருமா? கியூபாய்டில் ஏ ஏ ஏ மூலை விட்டத்துக்கு formula D is equal to A root த்ரீன்னு வரும். இங்கே D equal to ten root த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? டென் இருக்குது. A value ten. So area எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க? ஏரியா ஈக்குவல் டு கியூபாய்டுக்கு ஏ கியூப் தான் ஃபார்முலா. ஸோ ஏ கியூப்னா ten cubes equal to thousand metre cube. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இதில் வந்து பிக்கர் ஸ்கொயர், இந்த பெரிய ஸ்கொயரோட பக்க அளவு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்மாலர் ஸ்கொயரோட பக்க அளவு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த பிக்கர் ஸ்கொயரில் எத்தனை ஸ்மாலர் ஸ்கொயர் வரும்னு கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஸ்மாலர் ஸ்கொயர்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நான் கொஸ்டின்லாம் ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன். பட் நீங்கள் இந்த டேட்டா பார்த்தாலே உங்களுக்கு புரியுற மாதிரி தான் இருக்கும். இப்போது இப்போ வந்து நம்பர் ஆஃப் ஸ்மாலர் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா என்னென்னா area of area of bigger square divided by area of ஸ்மாலர் ஸ்மாலர் ஸ்கொயர். ஓகேவா? இந்த ஸ்கொயருக்குள்ள எத்தனை ஸ்மாலர் ஸ்கொயர் வரும்னு பார்க்கணும்னா இதோட மொத்த ஏரியாவில் இந்த சின்ன சின்ன ஸ்மாலர் ஸ்கொயரோட ஏரியாவை டிவைட் பண்ணால் கிடச்சிடும். ஸோ வந்து ஏரியா ஆஃப் ஸ்கொயர் நமக்கு தெரியும், ஏ ஸ்கொயர்னு பக்க அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ பிக்கர் ஸ்கொயருக்கு டென் இன்ட்டு டென் ஏ ஸ்கொயர்னா கீழே வந்து டூ இன்ட்டு டூ வரும். ஸோ இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். So twenty five smaller squares இதில் வந்து வைக்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், நாலாவது சம்மு. இதில் பெரிய ஸ்கொயரில் எத்தனை ரெக்டாங்கிள் வைக்கலான்னு கேட்டிருக்காங்க. ரெக்டாங்கிளுக்கு எல் பி கொடுத்துருக்காங்க ஃபைவ் டூன்னு. பெரிய ஸ்கொயருக்கு டுவெண்ட்டி தான் பக்க அளவு கொடுத்துருக்காங்க. பெரிய ஸ்கொயருக்கு டுவெண்ட்டி, இதுக்கு வந்து எல் எல் பி ஓகேயா ஃபைவ் டூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதே தான் நம்பர் ஆஃப் ரெக்டாங்கிள் கண்டுபிடிக்கணும், எத்தனை ரெக்டாங்கிள் வைக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு formula number of rectangle equal to area of square divided by area of rectangle. அப்போ ஏரியா என்ன? ஸ்கொயருக்கு ஏ ஸ்கொயர் வரும், இதுக்கு எல் இன்ட்டு பின்னு வருமா ரெக்டாங்கிளுக்கு. ஸோ ஸ்கொயர் ஏரியா ரெக்டாங்கிளுக்கு ஃபைவ் இன்ட்டு டூ. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி வரும் ஆன்சர். ஸோ ஃபார்ட்டி ரெக்டாங்கிள் இந்த ஸ்கொயரில் வைக்கலாம். சிக்ஸ்த்து சம் பாருங்கள். இதில் வந்து ரெக்டாங்கிள் கொடுத்துட்டு அதில் எத்தனை ஸ்கொயர் வைக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So number of squares equal to area of rectangle divided by area of square. அப்போ ஏரியா ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிளுக்கு L into Pia twenty into ten divided by area of ஸ்கொயருக்கு A square. So two into two. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி தான் ஆன்சர்.